வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் தாங்க உங்களோட எஸ்கே ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன் பேசுறேன். இன்னைக்கு நம்மளோட இந்த ஆன்மீக சேனல்ல பார்க்க போறது பார்த்தா அமாவாசைனா என்ன, அஷ்டமினா என்ன, நவமினா என்ன, ஏன் இந்த மூணு நாளை வந்து மக்கள் வந்து புறக்கணிச்சு வைக்கிறாங்க என்கிற காணொலி தான் இப்போ நான் பேச போறோம். ஆனா இதை பார்த்தீங்கன்னா என்னோட நெருங்கிய நண்பர் அவர் வந்து எனக்கு வந்து வீடியோவா கொடுங்கன்னு கேட்டதால இந்த வீடியோ அவர் கொடுக்குறாங்க. இப்போ இந்த அமாவாசை, அஷ்டமி, நவமி இது நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்போ என் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி நான் தர்ற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடி உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. உங்களோட கருத்துக்களை எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி இந்த வீடியோ மறக்காம லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா நம்மளோட சேனல்ல வீடியோஸ் பார்க்குற சப்ஸ்கிரைபர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அன்சப்ஸ்கிரைப்டு யூசர் தான் பாக்குறாங்க. நான் உங்கள்கிட்ட அன்பா கேட்கறது எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் உங்களோட விலை மதிப்பு இல்லாத அந்த லைக்கு ப்ளஸ் கமெண்ட் தான் நான் கேட்குறேங்க. எனக்கு இந்த ஒரு சிறு உதவியை நீங்க பண்ணி கொடுங்க. இப்போ நீங்க வாங்க, நம்ம வந்து போயிட்டு இந்த அமாவாசைனா என்ன, அஷ்டமி நவமி என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோங்க. இப்போ அஷ்டமி நவமி அமாவாசை வீட்டுல சொல்லியிருப்பாங்க, இந்த மூணு நாள்ல எந்த நல்ல காரியமா பண்ணாதப்பா, கரெக்டா? இந்த மூணு நாள்ல வெளில போவாத, எதுவும் பண்ணாத, தொட்டது தொடங்காத நிறைய சொல்லியிருப்பாங்க. புரியுதா? அதெல்லாம் வந்து ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொன்னாங்கங்கிற முழு விளக்கத்தையும் நம்ம இப்ப பார்க்கலாங்க. இப்போ நமக்கு பாத்தீங்கன்னா திதிகள்லாம் என்ன, இந்த அஷ்டமி நவமி அமாவாசை பாத்தீங்கன்னா திதிகள், புரியுதா? இந்த திதிகள்லாம் என்னன்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோ நம்மளோட இந்த ஆன்மீக சேனலோட பிளேலிஸ்ட்ல இருக்குங்க. நம்ம எஸ்கே ஆர் ஆன்மீகம் போனீங்கன்னா உள்ள அதுல இருக்கு, தெளிவா பாருங்க. அதே மாதிரி இப்போ இந்த திதிகள்லாம் பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு ரெண்டு வரும். வளர்பிறை திதிகள் வரும், தேய்பிறை திதிகள் வரும், கரெக்டா? பட் இந்த அமாவாசை பாத்தீங்கன்னா ஒண்ணுதான் வரும், பௌர்ணமியும் ஒண்ணுதான் வரும். இப்போ இந்த திதிகள் எல்லாமே பார்த்தா தனக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. நம்மெல்லாம் வந்து மாசத்துல ரெண்டு நாள் வேலை செய்யறோம். பட் இந்த அமாவாசையும் இந்த பௌர்ணமியும் பார்த்தோம்னா ஒரு நாள் தான் வேலை செய்யறாங்க. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, மாசத்துல பாத்தீங்கன்னா வந்து ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமி தான் வரும். பட் திதிகள் ரெண்டு ரெண்டு வந்துகிட்டு இருக்கும். இப்போ இவங்க எல்லாம் என்ன சிவபெருமான்ட்ட போறாங்க. சிவபெருமானே, எங்களுக்கெல்லாம் ரெண்டு நாள் வேலை கொடுக்குறீங்க, ஏன் அவங்களுக்கு மட்டும் வந்து ஒரு நாள் தான் வேலை கொடுக்குறீங்க? இந்த அமாவாசைக்கும் பௌர்ணமிக்குன்னு போயிட்டு என்ன பண்றாங்கன்னா முறையிடுறாங்க. அப்போ சிவபெருமானுக்கு ஒரே அதிர்ச்சி, என்னப்பா நம்ம வந்து எவ்வளவு முக்கியத்துவமான பணிகளுக்காக நம்ம வந்து திதிகள் நம்ம வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம், புரியுதா? இவ்வளவு திதிகள்லாம் அமைச்சு வச்சோம், அவங்களோட மதிப்பு தெரியாம நம்ம கிட்டே வர்றாங்களே என்ன பண்றாருன்னா எல்லா திதிகளையும் கூப்பிடுறாரு, புரியுதா? திதிகளை கூப்பிட்டு உட்கார வச்சு, எப்பா உனக்கு வந்து நான் என்ன காரியம் பண்ணணும், எதுக்காக நான் வந்து அமைச்சிருக்கேன்னு உனக்கே புரியல, நான் சொல்றேன் உங்களோட வேலைகள் என்ன, நீ என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் உனக்கு தெளிவா சொல்றேன்னு சொல்லிட்டு சிவபெருமான் கைலாயத்தை விட்டு இறங்கி வந்து சோ பேசுறார், புரியுதா? திதியெல்லாம் உட்கார வச்சு எந்தெந்த திதி என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அதோட பெருமையெல்லாம் சொல்றப்ப எல்லா திதிகளும் பாத்தீங்கன்னா சந்தோஷத்துல மெய் மறந்து நம்மளை பத்தி சிவபெருமானே பேசுறாரே, நம்மளை பத்தி சிவபெருமானே இறங்கி வந்து பேசுறாரேன்ட்டு பெருமையா நினைச்சிட்டு இருக்காங்க. பெருமையா அப்படியே மெய் மறந்து கேட்டுட்டு இருக்காங்க, சிவனே சிவனேன்ட்டு. அப்போ இந்த பின் வரிசையில இருந்த இந்த அஷ்டமி நவமி என்ன பண்றாங்கன்னா, நம்மெல்லாம் யாரு, புரியுதா இல்லையா? சிவன் சொல்லி நம்ம கேட்கணுமா, படைச்சிட்டா நான் கேட்டணுமா? அது மாதிரி என்னன்னா வந்து சிவனை பத்தி கேலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிவபெருமான் பாக்குறார். சிவபெருமான் செம்ம கோவம் வந்துச்சு. உங்களுக்கு கொடுத்த வேலையே நீங்க செய்யலைன்னு தான் நான் உட்காராச்சி பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னையே அலட்சியப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களா கோபிக்கிறார். அப்படி கோபிக்கும் போது என்னன்னா சிவன் வந்து ஒரு எல்லையை மீறி என்னை வந்து புறக்கணித்த உங்களை, புரியுதா இல்லையா? என்னை புறக்கணித்த உங்களை உலக மக்கள் அனைவரும் புறக்கணிப்பார் சொல்லிட்டு சாபம் கொடுத்துறாரு. சாபம் கொடுத்தா என்ன வந்து அஷ்டமி நவமிக்கும் மற்ற திதிகள்லாம் நல்லது, மக்கள்லாம் தலை வச்சு கொண்டாடுறாங்க. இந்த அஷ்டமி நவமியை மட்டும் அப்படியே ஓரம் தள்ளிக்கிட்டே போறாங்க. அப்போ தன் தவறை உணர்றாங்க. தன் தவறை உணர்ந்து இந்த அஷ்டமி திதியும் நவமி திதியும் சிவன் கிட்ட போயிட்டு, சிவபெருமானே எனக்கு பாவ விமோச்சனம் கொடுப்பா, ஏதோ புத்தி பேதலிச்சு நாங்க தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்கிறப்ப என்ன சொல்றாருன்னா, நான் உங்களை மன்னிச்சாலும் உலக மக்களோட மனசுல நீங்க வந்து என்னைக்குமே நீங்க வந்து வேண்டாத நபரா ஆயிட்டீங்க, நீங்க போயிட்டு காக்கும் கடவுளை போய் பாருங்க சொல்றாரு. அவரு சொன்னதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு திதிகளுமே நேரா மகாவிஷ்ணுகிட்ட வராங்க. மகாவிஷ்ணு எங்களை வந்து காப்பாத்துங்க போது அந்த நாராயணன் எம்பெருமான் வாருங்கள் அவர் சொல்றார். தன் தவறை உணர்ந்துட்டீங்க, ஆனா வந்து உலக மக்கள்ல மனசுல நீங்க இன்னும் அப்படிதான் இருக்கீங்க. நான் வந்து இன்னும் ரெண்டு பிறவி எடுக்க போறேன். ஒரு பிறவியில நான் வந்து அஷ்டமி திதியில நான் பிறக்கிறேன், இன்னொரு திதியில நான் வந்து நவமி திதியில நான் பிறக்கிறேன். பிறந்து உங்களோட சாபத்தை நான் மக்களிடம் நான் போக்குறேன்னு சொல்றாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ண அவதாரத்துல வந்து அஷ்டமியில வந்து கிருஷ்ண பகவான் பிறந்திருப்பாரு. இந்த ராம காவியத்துல பாத்தீங்கன்னா நவமியில பிறந்திருப்பாரு. கோகுலாஷ்டமி புரியுதா? ராம நவமி, ராம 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 நவமி, ராம ராம ராமன மூணு வாட்டி சொன்னீங்கன்னா அன்று பண்ண பாவ விமோசனங்க, புரியுதா? ராமா ராமா நம்ம கூப்பிடும் போது நம்ம பக்கத்துல புரியுதா இல்லையா ஆஞ்சநேயர் பகவான் வந்து உட்கார்ந்துருப்பாருங்கிறது ஒரு ஐதீகம். ஐதீகம் மட்டும் இல்ல, உண்மையும் கூட. ராமநாமம் எங்க ஒலிக்குதோ மூணு வாட்டி ராமா ராமான்னு கூப்பிட்டோம்னா அன்று பண்ண பாவ விமோசனம். அன்று சனியோட பிடி இருந்தாலும் சனியோட பிடியும் உங்களுக்கு விமோசனம், புரியுதுங்களா? ராமன் ராம் ராம் ராம், புரியுதா? அப்படிப்பட்ட அந்த ராமர் காவியத்தை கொடுத்தது இந்த நவமி. கிருஷ்ண பகவான், அந்த கிருஷ்ணர் பரம்பொருள், புரியுதா? அந்த பரம்பொருள் பிறந்தது அஷ்டமியில். சோ இந்த புனிதத்தை வந்து உலக மக்கள்லாம் அறியணும். அஷ்டமி நவமி வந்து கெட்ட நாள் கிடையாது, அஷ்டமி நவமி நல்ல நாள். ரெகுலரா மற்ற திதிகள் நம்ம வந்து பண்ணுவதை போல அஷ்டமி நவமி நம்ம எந்த காரியமும் பண்ணலாம் அப்படின்னு உணர்த்துறதுக்காக, உலகம் உணர்த்துறதுக்காக தான் கிருஷ்ண பரமாத்மா இந்த ரெண்டு நாள்லயும் வந்து ஜனனம் எடுத்தாருங்கிறது ஐதீகம் மட்டும் இல்ல, நிசர்சனமான உண்மை. ராமநவமி நம்ம என்ன கும்பிடுறோம், கோகுலாஷ்டமி நம்ம கும்பிடுறோம், புரியுதா? அஷ்டமி நவமியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அது சாபம் பெற்ற திதிகள்பா, அந்த திதியில எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு இன்னும் யாராச்சும் உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவங்ககிட்ட தைரியமா சொல்லுங்க, அம்மா கோகுலாஷ்டமி தான் கிருஷ்ணன் பிறந்தாரு, ராமநவமி தான் ராமர் பிறந்தாரு, சாப விமோச்சனம் ஆயிடுச்சு மாதிரின்னு சொல்லிட்டு நீங்க இந்த விளக்கத்தையும் அவங்ககிட்ட கொடுங்க. பாதி பேருக்கு வந்து அந்த சாபம் வாங்கின கதை மட்டும் தான் தெரியுமே தவிர சாப நிவர்த்தியான கதை தெரியுமோ தெரியாதோ இல்லையா? தெரியாதவங்களுக்கு நீங்க எடுத்து சொல்லுங்க, இல்ல நம்ம வீடியோ அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. அஷ்டமி நவமி வந்து கெட்ட நாள் இல்லை, புரியுதா இல்லையா? அஷ்டமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா அஷ்டமினா அது வந்து லட்சுமி குறிக்கக்கூடியது, புரியுதா இல்லையா? அதனால வந்து அஷ்டமி அன்னைக்கு நம்ம வந்து எந்த ஒரு கோயில் பரிகாரம் ஆலய பரிகாரம் நிறைய பண்ணலாம், புரியுதா இல்லையா? அதே மாதிரி அமாவாசை, இந்த அமாவாசை அன்னைக்கு பார்த்தோம்னா சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் இருப்பாங்க.
கரெக்டா? அப்ப உங்களோட மனோகாரகன் சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவானும் உங்களோட ஆத்மகாரகன் சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவானும் ஒரே நேர்கோட்டுல ஒன்னா இணைஞ்சு நிக்கக்கூடிய நாள் தாங்க இந்த அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க சில பேரு, அமாவாசை அன்னைக்கு வந்து மாநிலை பாதிக்கப்பட்டவங்க கிட்ட போகக்கூடாதுப்பா, மாநிலை வந்து பாதிச்சுட்டு பாதிச்சு பாதிச்சிடும்பா, அங்க போகக்கூடாது, இங்க போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா அந்த நாள் அன்னைக்கு ம மனசு ஸ்ட்ராங்கா இருக்கும். உங்கள் உடலும் மனமும் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்துணர்ச்சியா இருக்கும், நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கும். புரியுதா? அதுதான் அந்த ரீசன். இருந்ததுக்கும் இப்போ வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அதுதான் மெயின் ரீசன். ரெண்டாவது பார்த்தோம்னா இந்த அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது தொடக்கம், வளர்பிறை சந்திரனோட முதல் நாள். புரியுதுங்களா? அமாவாசைக்கு அடுத்து அப்படியே சந்திரன் வளர ஆரம்பிச்சிருவார். ஒரு வேலை ஆரம்பிக்கிறோம், ஒரு செயல் ஆரம்பிக்கிறோம்னா அந்த செயல் வந்து மேல் மேலும் உயரணும்னா நம்ம அமாவாசை தான் எடுக்கணும். அமாவாசை வந்து எந்த ஒரு கெட்டதும் கிடையாது. புரியுதா இல்லையா? அமாவாசைனாவே நம்மளோட முன்னோர்களை புரியக்கூடிய நாள். இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் நம்மளை தேடி வருவாங்க, நம்மள வீட்டுக்கு வருவாங்கிறது ஐதீகம். புரியுதா? இன்னும் எடுத்துக்கோங்க, சில ஜீவ சமாதி கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்க ஊர்லயும் ஜீவ சமாதி இருக்கும், இல்ல பக்கத்து ஊர்ல பெரிய ஜீவ சமாதி எல்லாம் இருக்கும். அந்த ஜீவ சமாதி எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சிறப்பு வழிபாடு பண்ணுவாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க. ஜீவ சமாதி அன்னைக்கு போங்க, ஒரு நார்மல் நாள்ல போங்க, போயிட்டு அங்க போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வழிபட்டு வாங்க. அன்னைக்கு நீங்க உணர்ற ஃபீலிங்கையும் இந்த அமாவாசை அன்னைக்கு போங்க, அன்னைக்கு போயிட்டு அன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க, அந்த ஃபீலிங்கை கம்பேர் பண்ணுங்க. நார்மல் நாள்ல போனா போய் வழிபட்ட அந்த ஃபீலிங்ஸ்க்கும் அமாவாசை நாள் வழிபட்ட நீங்க உணர்ந்த அந்த ஃபீலிங்ஸுக்கும் நீங்க கம்பேரிசன் போடுங்க. அமாவாசை அன்னைக்கு நீங்க பண்ணது வந்து ரொம்ப உயர்வா இருக்கும். ஏன்னா அமாவாசை நாள் அன்னைக்கு தான் இந்த முன்னோர்கள் பிதர்னு சொல்லக்கூடிய அந்த பிதர் கர்மா, அந்த பெற்றோர், சிலருடைய பெற்றோர், சிலருடைய தாத்தாக்கள், முன்னோர்கள் எல்லாருமே வந்து நம்ம வழிபட வேண்டிய நாள். சிலர் சொல்லுவாங்க அமாவாசை நீ வெளில போகாதம்பாங்க. அது ஏன் சொன்னாங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு வீட்டுல இருந்து நம்ம முன்னோர்களை வழிபடுங்க, நம்ம வீட்டுல பிடிச்சி வைக்கிறதுக்காக சொன்னதுதான் அந்த வார்த்தை. அது காலப்போக்குல அப்படியே மாறி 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 என்ன ஆச்சுன்னா அமாவாசை நீ வெளில போகக்கூடாதுன்ட்டாங்க. பட் அது இல்லை, உண்மை ரீசன் இதுதான். அமாவாசை நாள் அன்று வீட்டிலிருந்து உங்கள் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டிய நாள் இந்த அமாவாசை நாள். எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு உகந்த நாள் அமாவாசை நாள். புரியுதுங்களா? அதனால அமாவாசை கெட்டதும் கிடையாது, அஷ்டமி நவமி வந்து கெட்டதும் கிடையாது, எல்லாமே நல்லதுதான். ஓகேவா? அது பாத்தீங்கன்னா அஷ்டமி நவமி அமாவாசை இந்த திதிகள் வந்து எப்படிப்பட்டது, எப்படி இருக்கும்னு பார்த்தாங்க. உங்களுடைய மேலான கருத்தை எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ மறக்காம லைக் கொடுத்துருங்க. நம்ம கிட்ட ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பேக்ல இருக்க அந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணாலும் சரி, வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, நம்மகிட்ட நீங்க இந்த ஜோதிடம் பார்த்துக்கலாம்.